உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று இரண்டு, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நீங்க கேட்ட உதவி உங்களுக்கு வருது. எங்கிருந்து வருதுன்னா தேவன் கிட்ட இருந்து வருது. ஓகேங்களா? தேவன் கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி வருது. அதனால வீட்டு வாசலாண்டியே நின்றுலாம்னு நினைச்சு நிக்காதீங்க. உங்க வீட்டுக்குள்ளேயே அவர் வந்து கொடுத்துருவாரு. உதவி வருது, ஒத்தாசை வருது, உங்க வீட்டுக்குள்ளேயே வந்துருது. நம்ம தேவன் இருக்கார்ல, எப்பேற்பட்ட தேவன் நம்மளுக்கு உதவி செய்ய வராருன்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். காலையிலே எல்லா பெண்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு அடுப்புல சாதம், இன்னொரு அடுப்புல குழம்பு, இன்னொரு அடுப்புல கூட்டு பொரியல்னு செய்வாங்க இல்ல? அப்படி எல்லாருமே சாப்பாடை செய்துட்டு இருப்பாங்க. நம்ம தேவன் எப்பேற்பட்டவர் தெரியுமா? ஒரு சைடு வானம், இன்னொரு சைடு பூமி, ரெண்டையும் போட்டு உருவாக்குனாராங்க. ரெண்டும் ஒரே டைம்ல ஒரு சைடு வானத்தையும் உருவாக்குனார், ஒரு சைடு பூமியும் உருவாக்குனார். அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான தேவன் அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி வருது. அப்ப அந்த உதவி எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. சூப்பரான உதவி உங்களுக்கு ஒண்ணு வருது. நல்ல வெயிட்டா சூப்பரான உதவி அவர் உங்களுக்காக செய்ய போறாரு. சரிங்களா? வீட்டுக்குள்ளேயே வந்துடுது. ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ எதுவுமே அவர் கேட்கல, அட்ரஸ் ப்ரூஃபோ எதுவுமே கேட்க மாட்டாரு. உங்களை பற்றி உங்களுடைய எல்லா டீட்டெயிலும் அவருக்கு தெரியும், எல்லா விவரமும் உங்களை அவரை உங்களை பத்தி அவருக்கு தெரியும். அதனால எந்த ஆதார் கார்டோ எந்த ரேஷன் கார்டோ நம்ம தேவன் கேட்க மாட்டாருங்க. சரிங்களா? அவரே உங்களுக்கு உங்களை பற்றிய ஃபைல் அவர் வச்சிருக்காரு. உங்களுக்கு உதவி வரும், வீட்டுக்கே வந்து தேடி வந்துடும். சரிங்களா? உங்களுடைய உங்களை பற்றி விவரங்கள் ஒரு மனிதனுக்கு தான் சொல்லணும். நம்ம தேவனுக்கு, வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுக்கு, உண்டாக்கின தேவனுக்கு உங்களை பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு உதவி செய்ய வராரு. சரிங்களாங்க? அதனால நீங்க கலங்காதீங்க. ஏன் தேவன் தேவன் உதவி செய்ய வராரு? ஏங்க தேவன் உதவி செய்யணும்? ஏதாவது ஒரு மனிதர்கள் வந்து உதவி செய்யலால, மனிதர்களால் உதவி செய்ய முடியல, அதனால்தான் நீங்க தேவன் கிட்ட வந்திருக்கீங்க இல்ல? அதனால தேவன் உங்களுக்காக உதவி செய்ய வராரு. அவர் உதவி செய்யறதுக்காகவே இன்னைக்கு அவர் உங்க வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு உதவியை அனுப்புறாரு. உதவி வருது, எதிர்பாருங்க. சரிங்களா? ஒத்தாசை வருது, நீங்க எதிர்பார்க்கலாம், தாராளமாக எதிர்பார்க்கலாம். மிரியாம் என்ற ஒரு அக்கா தன் தம்பியை எப்படி காப்பாத்துறது, எப்படி எந்த இடத்துல இருந்து உதவியை பெற்றுக்கொள்றது அப்படின்னு யோசித்து நின்னுட்டு இருந்தா.
அவங்க தம்பி வந்து உதவி இல்லாம அவங்க அம்மா அப்பாவே தூக்கி அவனை வந்து ஆத்தோரமா போட்டுட்டு போயிடுறாங்க. அதனால அவனு அவ அவ வந்து மிரியாமுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி இந்த என்னுடைய தம்பி பாப்பாவை காப்பாத்துறது? யாருமே அவளுக்கு தெரியல, உதவியே யார்கிட்ட போய் கேட்கறதுன்னே புரியல. ஆனா கரெக்டான டைம் உதவி வந்துச்சு. அந்த ராஜா இருக்காருல்ல, அந்த நாட்டு ராஜா இருக்காரு இல்லைங்க, பார்வோன்னு, யாருமே அவரு யாரு பேசினாலும் அவர் கேட்க மாட்டார். யாரு போய் சொன்னாலும் அதெல்லாம் அவர் கேட்க மாட்டார். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் பயப்படுவாருங்க அந்த ராஜா. எகிப்து நாட்டு ராஜா பயப்படக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அவங்க பொண்ணு. அவங்க பொண்ண என்ன சொன்னாரு தேவன், போய் அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த வீட்டுக்கே அனுப்பு. அந்த இளவரசி அனுப்புனாரு அந்த இடத்துக்கு. அந்த இளவரசி அந்த குழந்தைய எடுத்துட்டு என்ன சொன்னா, உன் வீட்டுல வச்சு நீ வளர்த்துக்கோப்பா அப்படின்னு அந்த மிரியாம் கையில அவங்க அம்மா கையில குடுத்துடுறா. பாத்தீங்களா, யாரை எப்படி அடக்கணும்னு தேவனுக்கு தெரியும். எப்படி உங்களுக்கு உதவி செய்தால் அது உங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்று தேவனுக்கு தெரியும். சரிங்களாங்க? இப்படிலாம் எனக்கு உதவி வேணும், உதவி வேணும், ஆனா இப்படிலாம் இருக்கணும்னு நீங்க நிறைய மனசுல சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி உதவி வரும். சரிங்களா? சூப்பரான உதவி வருதுங்க. பெரிய ஆளுங்க கிட்ட இருந்து உதவி வருது. தேவன் அந்த மாதிரி உதவிகளை இன்னைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்திலிருந்து ஒரு பெரிய உதவி வருதுங்க, ஒத்தாசை வருதுங்க, வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ஒத்தாசை வருது, நீங்க அந்த ஒத்தாசைய அனுப்புறீங்க. உங்க பிள்ளைங்க எதிர்பார்க்கலாம், இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உதவியை பெற்றுக்கொள்வாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல எங்களால வாழ முடியாதுப்பா, அங்கெல்லாம் அனுப்பாதீங்கப்பா. பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், தயவு செய்து அங்க அனுப்புங்க. எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் நல்லா உங்க உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா.
எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு, இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு நாங்க உங்களை வணங்கி வணங்கி, இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால் கூடாத காரியம்ப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த ஏழு வருடம் பிசாசு ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. நன்றி அப்பா, சோத்திரம் அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் நீங்க மனிதர்களை ஆட்சி செய்யறதுக்காக வரப்போறீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.